இங்க பாருங்க எப்படி ரெடி ஆயிட்டு இருக்காங்க பாருங்க. இன்னைக்கு நம்மளோட ஹாஸ்டல் vlog பார்க்க போறோம், வாங்க. பெங்களூர் பெங்களூர்ல இருந்து ஒரு ஐடி ஜாபை குவிட் பண்ணிட்டு எங்களுக்காக நீங்க வந்து ஸோ இப்போ நம்ம வந்து லஞ்ச் சாப்பிட போகிறோம். சொன்னனும் அது செஞ்சேனா?
செஞ்சிட்டீங்க மேம்.
செஞ்சுட்டேன்.
செஞ்சிட்டீங்க.
Thank you thank you so much.
பொண்ணுங்களே வந்து படிக்கணும், கற்றுக்கணும், கூட இருந்து கற்றுக் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் நான் வரும்போது நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, ஏன் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்கும்போது, நிறைய அகாடமி இருக்கும்போது நீ ஏன் இங்கே போய் ஜாயின் பண்ண?
Thing professionally and personal tips, small small tips that's going to give me a lot.
இன்னைக்கு நம்மளோட ஹாஸ்டல் vlog பார்க்க போறோம், வாங்க. ஸோ இது வந்து living room cum reception. Hi Rose.
Hi ma'am.
So நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நம்ம ஹாஸ்டல் எப்படி இருக்கு?
ஆக்சுவலா ஹாஸ்டல் ஃபீலே இல்லை மேம், சீரியஸாக ஒரு home feel, ஹோமில் இருக்க மாதிரி ஃபீல் தான் இருக்கு.
Okay okay okay
ரொம்ப ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்கு ஹாஸ்டல் வரும்போது.
thank you thank you. Ambience உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஓகே, இது வந்து லிவிங் ரூம் அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா you'll have a reception desk and T V இருக்குது, ஹோம் தியேட்டர் இருக்குது அண்ட் வந்து ஹெவி யூபிஎஸ் செட் பண்ணியிருக்கோம். அதுக்கு தனியாக ஒரு ரூம் வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ரூம் உள்ள வாங்க வித் ஏசி. இப்போ வந்து எனக்கு ஏசி ரூம் வேணும், இண்டிவிஜுவலாக வேணும்னு கேட்குறவங்க இங்கே வந்துக்கலாம். ஹாய், நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க ஹாஸ்டல் பற்றி?
Hi ma'am. Ma'am hostel மாதிரியே தெரியலங்க மேம், அப்படியே வீடு மாதிரியே இருக்கு சேம் அப்படியே.
அப்படியா?
ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க ma'am.
Thank you thank you thank you. உங்களுக்கு மேட்ரஸஸ், பிளாங்கெட், பில்லோஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். மேலே ஃபுல்லாக உங்களுக்கு ரேக்ஸ் இருக்கும். அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக you have a rest room also. So இப்போ இந்த ரூம் மட்டும் எனக்கு வேணும், ஒருத்தர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டு பேர் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து கீயோட கொடுத்துருவேன். ஓகே வாங்க, கட் பண்ணுமா. பெங்களூர் பெங்களூர்லேருந்து ஒரு ஐடி ஜாபை குவிட் பண்ணிவிட்டு எங்களுக்காக நீங்கள் வந்து வந்தீங்க. அண்ட் நீங்கள் காஸ்மெட்டாலஜி எடுத்தது இல்லாமல் ஃபுல் கோர்ஸ் எடுத்திருக்கீங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஏன்னா நீங்கள் ஹாஸ்டல் லைஃப்லேயும் இருந்தீங்க, இந்த தேர்ட்டி டேஸ் கோர்ஸும் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
எல்லாமே ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா எல்லாமே ஆசம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஹாஸ்டலுமே வீட்டில் இருக்க ஃபீல், வீட்டில் இருக்க ஃபீல் தான். ரொம்ப நாள் கழித்து ஹாஸ்டல்லேருந்து திரும்பி வீட்டுக்கு வந்த ஃபீல் தான் எனக்கு இருந்துச்சு. அப்புறம் கோர்ஸ் மணிக்கு ஒர்த்து நான் சொல்லுவேன், அதுக்கும் மேலே எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
Thank you thank you thank you thank you thank you thank you so much darling.
ரொம்ப thanks ma'am உங்களுக்கு தான்.
Thank you thank you.
Thank you ma'am.
So இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட பூஜா ரூம் அண்ட் இங்கே வந்து டைனிங் ரூம். உங்களுக்கு வந்து ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி இங்கே வச்சுருவோம். இதில் பெரிய ப்ளஸ் என்னென்னா, வாங்க நம்ம வந்து ஹோம்மேட் ஃபுட் தான் வந்து கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கி ஃபங்க்ஷன், அதனால் வெளியே ஆர்டர் பண்ண ஏன்னா எனக்கு டைம் இல்லை. நம்ம ஹோம்மேட் ஃபுட் தான் வந்து கொடுக்குறோம். பக்காவாக பார்த்து பார்த்து. அதான் நம்ம வந்து ஜாமான் வாங்கும்போது கூட பிள்ளைங்க சொல்கிறாங்க, கோல் வின்னர் வந்து வாங்கி சமைக்கிற ஒரே ஹாஸ்டல் நீங்கள் தான் அப்படின்னு கிண்டலாக சொன்னாங்க. But I am proud. வாங்க மற்ற ரூம்ஸ் காமிக்கிறேன்.
ஸோ இந்த ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மெம்பர்ஸ் இருக்க மாதிரி. Hi girls.
Hi ma'am.
So நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க ஹாஸ்டல்?
வீடு மாதிரியே.
ஆம்பியன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு மேம்.
Thank you. So இங்கே வந்து ஒரு நாலு கேர்ள்ஸ் இருக்கோம் நாங்கள். ஒன்றா ஒர்க்குக்கு போகிறோம் அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா இங்கே காம்போவாக எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ரேக்ஸ் இருக்கும். ப்ளஸ் வந்து இங்கே வந்து வார்ட்ரோப் இருக்கும், இண்டிவிஜுவலாக ட்ரெஸ்ஸிங் வார்ட்ரோப் இருக்கும். அண்ட் இங்கேயும் வந்து இண்டிவிஜுவல் ரெஸ்ட் ரூம் வந்து இருக்குது. இப்போ வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம். ஸோ இங்கிருந்து அப்படியே வந்து மேலே போனோம் அப்படின்னா இன்னும் நிறைய வால் பிள்ளைங்களாம் இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பிரைட்னஸ், வென்டிலேஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக நானே வந்து ஃபீல் பண்ணுவேன். ஸோ வாங்க, இங்கே வந்து it's a open hall. இங்கே பார்த்தீங்கன்னா நாலு பேர் தங்கிக்கலாம். Hi girls, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள் நம்ம ஹாஸ்டலை?
Hi ma'am. சூப்பரா இருக்கு மேம்.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு? Thank you. இங்கே பார்த்தீங்கன்னா நாலு பேர் தங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து ஏர் கூலர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ரேக்ஸும் இருக்குது. இந்த சைடில் வாங்க, இங்கே வந்து individual room. Das from Kolkata.
Yes, ma'am.
So I just want to ask you a single question. You have crossed so many academies and you uh, came so far to Coimbatore.
Yes.
How do you feel?
First of all, as a subscriber, I came, and secondly, I really wanted to come from so long. Suddenly, I took the decision. I watched uh, WhatsApp st- status I saw, and after coming here, seriously, I don't know anything. As a beginner, I have learned everything professionally and personal tips, small, small tips that's going to give me a lot of boost in the upcoming life.
Thank you.
So I'm really happy. And hostel, I did not feel like hostel at all, to be honest, because I felt like home only. Come, go eat, wherever sit comfortably. I felt really good.
Thank you.
Thank you, ma'am.
Thank you so much. Thank you.
Thank you.
Thank you.
<laughs> Thank you, ma'am.
Thank you. நீங்கள் வந்து basically you're a professor. Professionally you're a professor. நீங்கள் வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்தீங்க. You said நான் வந்து ஜீரோ இதில் என்னால் கற்றுக்க முடியுமா தேர்ட்டி டேஸில்? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நான் சொன்னதை நான் செஞ்சேனான்னு.
கண்டிப்பா செஞ்சிருக்கீங்க மேம்.
கொஞ்சம் சத்தமாக மேம், ரோட் மேக்கே அழுதுரும்.
நான்
ப்ளீஸ் கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
நான் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணலை ஆக்சுவலாக. நான் மித்த இடத்துலையும் நம்ம கேட்டுட்டு தானே வந்திருப்போம்.
ம்
ஸோ ஃபீஸ் வந்து அவ்வளோ சொன்னாங்களே மேம், இவ்வளோ கம்மியாக சொல்லியிருக்காங்க, ஸோ எந்த அளவுக்கு எடுப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு தான் வந்தேன்.
ம் ம்
பட் ரொம்ப ஒர்த்து. தேர்ட்டி தௌசண்ட்க்கு சத்தியமாக இந்த அளவுக்குலாம் யாரும் டீப்பாலாம் சொல்லவே மாட்டாங்க.
அண்ட் கவிதா மேம் பற்றி நான் சொல்லணும். கவிதா மேம் வீட்டில் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இதெல்லாம் நடந்தால் கூட ஒரு நாள் கூட லீவ் போடாமல், எங்கள் பிள்ளைங்க யாருமே லீவ் போடல. கவிதா மேம் வந்து அவங்க குழந்தைய கூட்டிகிட்டே வந்து அத்தனை டேஸும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட பெர்மிஷன் போடாமல் சூப்பராக படித்தாங்க. First of all I have to congratulate for you that.
Thank you ma'am.
And நீங்களும் ஒரு அகாடமி ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you, thank you, thank you ma'am, thank you ma'am.
கண்டிப்பாக ma'am, ரொம்ப thanks ma'am.
இந்த ரூம் பார்த்தீங்கன்னா it's an individual room. நான் வந்து எக்ஸாமுக்கு படிக்கணும், எனக்கு வந்து ஒரு ப்ரைவசி வேணும், ஆம்பியன்ஸ் வேணும்னு கேட்குறவங்களுக்கு இண்டிவிஜுவல் ரூம். அண்ட் இங்கே வந்து டவர் ஃபேன், ஃபேன் எல்லாமே இருக்குது. ப்ளஸ் வந்து ரேக்ஸு, நீங்கள் புக்ஸ் வச்சுக்கிறதுக்கு உங்களோட வார்ட்ரோப் செட் பண்ணிக்கலாம். மேலேயும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன். வாங்க. ஸோ அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோன்னா இங்கே வந்து வாஷ்ரூம் இண்டிவிஜுவலாக செப்பரேட்டாக ஒரு காமன் வாஷ்ரூம் இருக்கும். ப்ளஸ் வந்து you have a wash basin. இங்கே வந்து உங்களோட காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இது பண்ணுவீங்களா, அதெல்லாம் இங்கே வச்சுக்கலாம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பிள்ளைங்க தங்குற மாதிரி ஒரு பெரிய ரூம். ஸோ இங்கே வந்து ரெண்டு ஓப்பன் ரேக்ஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக எல்லாருக்கும் சர்க்குலேட் ஆகிற மாதிரி ஃபேன் இருக்கும், ஏர் கூலர் இருக்குது. அண்ட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவலாக ரெஸ்ட் ரூமும் இருக்கும். இண்டிவிஜுவல் ரெஸ்ட் ரூம் இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு அயனிங் டேபிள்லேருந்து எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். மேலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரேக்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுதான்.
യെസ് മാം.
ரேஷ்மாவுக்கு லாங்குவேஜ் தெரியாது, you know only Malayalam.
தெரியாது. Yes ma'am.
But நீங்கள் ஜாயின் பண்ணும்போது you had so many questions, என்னால் புரிஞ்சிக்க முடியுமா, கற்றுக்க முடியுமா? Now what you feel? மலையாளத்திலே പറയൂ. கம் மலையாள ஓமனை குட்டி ஆ പറയൂ.
ഓമനക്കുട്ടി, ഞാൻ ഇപ്പോൾ ഞാനിപ്പോൾ പറയുന്നത് മലയാളത്തിലാണ് മാം. എനിക്ക് ഒരുപാട് സന്തോഷമുണ്ട്, കാരണം ഈ കോഴ്സ് എടുക്കാൻ പറ്റിയതിൽ, ഈ ഒരു ഓപ്പർച്യൂണിറ്റി തന്നതിൽ മാമിനും thank you.
Thank you thank thank you thank you so much. Thank you thank you
ഞാനും വിചാരിച്ചു മാം, ഫസ്റ്റ് വരുന്ന സമയത്ത് ഈ തേർട്ടി തൗസൻഡ് ഈ തേർട്ടി തൗസൻഡിൽ എങ്ങനെ ഇത്ര വേഗത്തിൽ ഇത്ര ചുരുങ്ങിയ അളവിൽ എങ്ങനെ പഠിപ്പിക്കുന്നത് ഞാൻ വിചാരിച്ചിട്ടുണ്ടായിരുന്നു വരുന്ന സമയത്ത്. പക്ഷേ ഈ മുപ്പത് ദിവസത്തിൽ മാം ഒരുപാട് നല്ല എല്ലാ പോർഷനും നല്ല ഡീറ്റെയിൽ ആയിട്ട് പറഞ്ഞിട്ടുണ്ടായിരുന്നു. എനിക്ക് നല്ല ക്ലിയർ, എനിക്ക് നല്ല സന്തോഷമുണ്ട്. അപ്പോൾ ഈ മുപ്പത് മുപ്പത് ഈ എമൗണ്ട് എന്ന് പറയുന്നത് ഇതിനപ്പുറം മാം തരാം ശരിക്കും പറഞ്ഞാൽ. കാരണം അത്രയ്ക്കും മാം എന്താ പറയാ, ഓരോ ടോപ്പിക് എടുക്കുമ്പോൾ അത്ര ഡീപ്പായിട്ടാണ് മാം പറഞ്ഞു തരുന്നത്.
thank you thank you so much thank you thank you.
അപ്പൊ ഇനിയും ഇതേപോലെ.
இருக்கிறதுலே அதிகமான ஒரு கன்ஃபியூஷன், ஒரு டைலமோட வந்தது நீங்க தான் மேம். நான் படிப்பேனா, படிச்சிருவேனா, கத்துப்பேனா? இப்போ நீங்க சொல்லுங்க.
மேம், இந்த அளவுக்கு இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல மேம். ஆனால் நல்லா ரொம்ப டீப்பாக சொல்லி கொடுத்தீங்க.
ஓகே ஓகே
எனக்கு ரொம்பவே நல்லா புரிஞ்சிச்சு. நான் எல்லாமே நான் வந்து இந்த அளவுக்கு நான் கற்றுக்குவேன் அப்படின்னு நான் நினைக்கல. அந்த ட்ரீட்மெண்ட் கோர்ஸ்லாம் இங்கே வந்து தான் அப்படிலாம் இருக்குன்னே எனக்கு தெரியும்.
ம்
எனக்கு அதனால வந்து எனக்கு அதுவுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இப்போ கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சா?
Okay ma'am.
கட்டின ஃபீஸ் வர்த்தா?
ஓகே மேம். நான் வீட்டில் கூட போய் சொல்லிகிட்டே தான் இருந்தேன்.
Thank you thank you.
இந்த இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்குது எல்லா பக்கம் இதெல்லாம் பற்றி சொல்லி ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
Okay okay ஓகே
அதனால் எனக்கு இங்கே வந்தது ரொம்ப ரொம்ப happy ma'am.
thank you thank you ma'am, thank you so much.
சரி.
ஹாப்பியா இருக்குல்ல எல்லாரும் ஒன்னா பாக்குறது? கேர்ள்ஸ் நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
சிக்கனை சாப்பிட விடுங்க மேம் அப்படிங்கிறீங்களா? இதில் வந்து சிலர் இன்னைக்கு வெஜிடேரியன் ஃபுட் கேட்டாங்க, அவங்களுக்குலாம் வந்து சில்லி கோபி கொடுத்துட்டோம். ஸோ மற்றவங்க எல்லாருக்கும் நான்வெஜ் சாப்பிடுங்க. Sasikala ma'am from Avinashi, already ஒரு பியூட்டிஷியன்.
Yes ma'am.
உங்களுக்குள்ளே இருந்த கன்ஃபியூஷன், நான் டெய்லியும் அவினாஷிலேருந்து வரணும், நான் ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் இருந்தேன், ஸோ எனக்கு ஏதாவது வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இதெல்லாம் யோசிச்சிருப்பீங்க. இப்போ என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
Yes ma'am. Ma'am first of all உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும் மேம். அவ்வளோ லாங்லேருந்து வர்றது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு நான் ரொம்ப டவுட்லேயே தான் வந்தேன். டெய்லி எப்படிடா வந்துட்டு போகிறது, த்ரீ பஸ் ஏறி வரணும் நான். அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களோட கோச்சிங்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க மேம். சரி வந்து கற்றுக்கலாம் நம்மளுக்கு.
நீங்க ஆளே பளபளன்னு ஆயிட்டீங்களே.
இங்கே வந்து ஏசிக்குள்ளேயே இருந்து பழக்கம்.
ஓகே
ரொம்ப ஹாப்பிங்க மேம். நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு எனக்கு இந்த பியூட்டிஷியன் makeup எல்லாம், அது எல்லாமே நீங்கள் கிளியர் பண்ணி கொடுத்துட்டீங்க மேம்.
ஓகே
ரொம்ப thank you ma'am.
thank you. எனக்கு ஒரு டவுட் இருந்தது, அந்த makeup கிளாஸ்ல அந்த த்ரீ டவுட்ஸ் எழுத சொன்னேன், அது கண்டிப்பா கிளியர் ஆகும்னு சொன்னேன். ஆச்சா? Everybody? Yes, thank you. And என்னை ட்ரஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you ma'am. Thank you ma'am. ரொம்ப நாள் ஆசைங்க மேம்.
வந்து என்ன ஒரு பாசிட்டிவ் சோல் அப்படின்னு சொல்லுவீங்க, பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவீங்க. பட் எனக்கு எனக்கு வந்து ரேவதி மேம் வந்து எனக்கு always from the day one till now அவங்க கிட்ட எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் ஆரா, ஒரு ஸ்மைலு, அவங்க சிடுக்குன்னு கூட அவங்க ஃபேஸ் மாதிரி நான் பார்த்ததே இல்லை. First of all I have to thank you for that.
ma'am,
நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க என்னோட கோச்சிங்?
நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் மேம். உங்களோட சிலபஸும் சரி, ஃபீஸு, அதுக்கப்புறம் உங்ககிட்ட படிக்கிறது எல்லாமே ஹண்ட்ரட்க்கு two hundred percentage worthable ma'am. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். நான் நிறைய YouTube சேனல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட வந்து ஜாயின் பண்ணேன். எல்லா சிலபஸ்ன்னு சொல்ல பார்த்தா எல்லா சிலபஸுமே கவர் பண்ணிடுறீங்க. அது போக நம்மளுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் ரொம்பவுமே கம்ஃபர்டபுளாக இருக்குது ஜாயின் பண்ணுறதுக்கு.
Thank you thank you. நீங்க எந்த ஊர்ல இருந்து மேம் வந்தீங்க?
அது போக individual ma'am Pollachi.
பொள்ளாச்சியில இருந்து அவங்க குட்டி பாப்பா, ஒரு குட்டி கிருஷ்ணரை அவங்க மாமியார்கிட்ட விட்டுட்டு ஒரு மாசம் இங்க கோயம்புத்தூர்ல தங்கி படிச்சாங்க. And thank you, அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
Yes ma'am.
இப்போ அது வேர்த்துன்னு உங்களுக்கு படுதா?
Hundred two hundred percentage worth ma'am. ஹண்ட்ரட்க்கு two hundred two hundred percentage ரொம்ப ஒர்த்தாக இருக்குது மேம்.
எல்லா பொண்ணுங்களும் அழுகுறாங்க, கண்ணு சிமிட்டி சிமிட்டி தண்ணி உள்ள கொண்டு போறாங்க. Thank you so much. Love you love you love you love you love love you.
Okay.
Thank actually எல்லா கேங்லயும் ஒரு வால் இருக்கும். எங்க பேட்சோட இந்த பேட்சோட வால் இவங்க தான். ஸோ வினிதா சொல்லுங்க, நீ தான் கரெக்டா சொல்லுவ, எப்படி இருந்தது கோச்சிங்?
மேம் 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 வேறு லெவலில் இருந்துச்சுங்க மேம். நாங்கள் எதிர்பார்த்து வந்ததோட நாலு மடங்கு ஜாஸ்தியாக இருந்துச்சுங்க மேம். ரொம்ப தேங்க்ஸுங்க மேம். எனக்கு இப்போ ஒரு மனசுக்குள்ள ஒரு தைரியம் இருக்குது, நாங்களும் இந்த லெவலில் உங்களோட இடத்துல நாங்களும் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ma'am.
Oh my God, thank you so much, thank you, love you.
Thank you ma'am.
நீ சீக்கிரம் நிறைய குட் நியூஸ் எனக்கு சொல்லணும். Okay, thank you thank you thank you so much.
Okay ma'am, கண்டிப்பாங்க ma'am.
Thank you
Ma'am ஒவ்வொன்றும் பேசும்போது வந்து நமக்கே அது பண்ணணுங்கிற ஒரு தாட் வந்துடுது, நம்மளையே அறியாமல் ஒரு தாட் வருது. அதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறாங்க. நமக்கும் அது பண்ணணும் பண்ணணுங்கிறத அதை நோக்கி நம்ம போகும்போது கண்டிப்பாக பண்ணுவோம் மேம் மாதிரியே.
thank you thank you so much. Thank you thank you.
Thank you.